அச்சோ, மான் மண்டை எனக்கு வர கால் அடிபட்டிருக்கே. சரி மான் மண்டையா, நீ ஒன்றும் கவலைப்படாதடா, நான் வீட்டுக்கு போய் உனக்கு மருந்து கொடுக்குறேன், எல்லாம் கால் சரியா போயிருந்தா அந்த மருந்தை குடி. நான் உனக்கு போய் பில்லு வெட்டிட்டு வந்துடுறேன். மான் மண்டை எனக்கு காலில் அடிபட்டிருக்கே, அவனால் வெளியே வர முடியாது, நம்ம தான் பில்லு வெட்டி கொண்டு போய் கொடுக்கணும். மண்டையா நல்லா சாப்பிட்றோம், நம்ம போய் எக்ஸசைஸ் பண்ணுவோம். ஐயால சூப்பராக ஓடுறானே, கால் சூப்பர் அடி அடிச்சிட்டு இருக்கு. சரி மண்டையா, நம்ம வீட்டில் ஒரு சின்ன பார்ட்டி இருக்கு, நீ போய் உங்கள் ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்துடு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரெடியாக, இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு பார்ட்டிக்கு போகிறோம். உங்கள் Cat அங்கிள் சூப்பராக என்னை பார்த்துக்கிட்டாரு. சரி மண்டையா, எல்லாரையும் கூப்பிட்டு வந்துட்டியா? சரி வாங்கடா, எல்லாம் போய் சரக்கு அடிப்போம். வாழ்க்கையில் கடைசியாக ஒரு டைம் குடிச்சுக்கோங்கடா மான் மண்டைங்களா. ஒய்யால ஒரே பாயசத்தில் எல்லாரும் காலிடா. இன்னைக்கு நம்ம அழகா ஒரு ஜர்க்கின் தேய்ச்சி போட்டுக்க வேண்டியதான். எப்படி ராஜா பகதூர் மாதிரி இருக்கா? மான் கறியை நல்லா உப்பு மிளகாலாம் போட்டு நல்லா வறுத்து சரக்கோட சாப்பிட்டா அடடா. மான் கறி ரெடி. இன்னைக்கு ஒரு புடி, எல்லாரும் வாங்க. இன்னைக்கு இந்த பாமை போட்டு நல்லா மீன் பிடிச்சிட்டு போய் ஃப்ரை பண்ணி சாப்பிடணும். ஐயையோ, மீன் பிடிக்கலான்னு வெளியே போட்டா முதல மந்தைய வரானே. ஐயோ, இந்த தோளத்தை தோத்துறானே, நம்மள இன்னைக்கு ஒரு வழி பண்ணா விட மாட்டானே இருக்கே. டே பெரிச்சாலி மந்தையா, சைக்கிளை குர்றா. ஆஹா, விடாம விரட்டிக்கிட்டே வரானே. டி முதல மந்தையா, நான் உனக்கு பாம்பு போடலடா.
கேட்டு மண்டையா வாடி வா, குழிய தோண்டி வைக்கிற. இன்னைக்கு முதல்ல மண்டையிட்டு நான் நல்லா பேர் வாங்கிட வேண்டியதா.
ஐயையோ, எவன்டா ரோட்ல பள்ளத்தை தோண்டி வச்சவன்? டேய் கலர் கோழி மந்தையா, நீ ஏன்டா என்ன புடிச்ச? யாருடா சாக்ஸ் இந்த நாத்தானாருது ஏன்டா வெண்ண? இட்ரா, என் ஃப்ரெண்டு வருவான்.
டேய் பூனை மண்டை, இன்னைக்கு நீ சூப்பு தாண்டி.
டேய் பூனை மண்டையா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்க வரைக்கும் உனக்கு ஒன்றும் நடக்க விட மாட்டேன் நானே. ஏண்டா பண்ணாடா, எவ்வளோ தைரியம் இருந்தா என்னையே கட்டி போட்டு இன்னைக்கும் சோழியை முடிக்கிறேன் பாருடா. ஐயோ புலி மண்டையா, டேய் முதல மண்டையா வந்துட்டான்டா. ஐயோ டேய் புலி மண்டையா வந்துடுறா, ஓடி போயிடலாம். டேய் பூனை மண்டை, நான் இருக்கும்போது நீ ஏன்டா பயப்படுறா? இன்னைக்கு நான் அவனோட வழி பண்றதுனால என் பாரு. அந்த எவ்வளோ துணிச்சல் இருந்தா என் நண்பன் மேலேயே கையை வைக்க வந்திருப்ப. ஏண்டா வேணா என்னைய தொலைத்திட்டு வந்த இன்னைக்கு உன் தோலை உரிச்சு எனக்கு ட்ரெஸ்ஸு தைச்சு போட்டுக்கிறேன்டா. முதலக்கறி ரெடி, இன்னைக்கு ஒரு புடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க.